கடவுளை வேண்டி ஒருத்தன் தவம் பண்ணி கடைசியில் கடவுளை பார்த்துட்டான். கடவுள் கேட்குறாரு, உனக்கு என்ன வர வேணுங்கிறாரு. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் என் கூட இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. என் கூட இருந்தால் போதுங்கிறாரு. அதுக்கு என்ன அடையாளம் நீ இருக்கிறதுக்கு அப்படின்னா, நான் நடந்து போகும்போது 2 தடம் இருக்கும் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறாரு. உன் தடம் 2 போக 2 தடம் எக்ஸ்ட்ரா இருந்தால் அது நான் உன் கூட இருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு. ஒரு சூடான பகுதியில் கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்தா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் ஒரு தடம் தான் தெரியுது, இன்னொரு தடம் தெரியலை. ஆனால் சூடான பகுதி இவனுக்கும் பாதிப்பு தெரியலை, இவனும் நடந்து போயிட்டே இருக்கான். ஆனால் 2 தடம் தான் இருக்குது, 4 தடத்து 2 தடம். இப்போ கடவுள் இல்லை, நான் மட்டும்தானே இருக்கேன் அப்படின்னு நினச்சி அந்த கரை ஏறணுன்னு அந்த சூடான இடத்த விட்டு தாண்டி போகும்போது கேட்குறேன், வர்றேன்னு சொன்னேன், இப்போ என்னை ஏமாற்றிட்டல, நான் தானே நடந்தேன் அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னாராம் கடவுள், அந்த 2 தடம் ஏன் தடம்ப்பா அப்படின்னாராம். உன்னை நான் தூக்கிட்டு வந்தேன்ப்பான்னாராம். நம்மளுடைய அகங்காரம் தான் இதுக்கு காரணம் பார்த்துங்க. நான் இருக்கேன் நீ இல்லை அப்படிங்கிறதான் பிரச்சனை பார்த்துக்கோ. நான்கிறத விடணும் பார்த்துக்கோ. குறைஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாம்னு வேணால் வச்சுக்கலாம் பார்த்து. இன்னொன்று, ஒரு பிச்சைக்காரன் ஒரு 10 ரூபா இருக்குமா டீ குடிக்க அப்படின்னு கேட்குறேன். பார்க்குறேன், முறைச்சி பார்த்துட்டே போயிட்டான் பார்த்துக்கோ. போனவன் திருப்பி கொஞ்ச நேரத்தில் பதட்டமாக ஓடி வரான். என்ன அப்படிங்கிறேன், என் பேக் காணாம், வச்சுருந்த ரூபாயை காணாம் அப்படிங்கிறான். கடைசியாக அந்த டீ குடிக்க கேட்டவன் தான் அந்த பேக் கூட இதாக உங்கள் தான் பாருங்க அப்படிங்கிறேன். ஆமாங்கிறேன். பார்க்குறேன், உள்ளே ஒரு 5 லட்ச ரூபா இருந்திருக்கு. அவர் உடனே எண்ணி பார்க்குறாரு, திடீர்னு இருப்பானா. எண்ணி பார்த்துட்டு சொல்கிறாரு, கரெக்டாக இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 50 ரூபா எடுத்து கொடுத்துருக்கேன். வேண்டாம் அப்படின்ட்டான். மொத்தம் அவன் கேட்குறான், 10 ரூபா டீ கேட்டேன், இப்போ 50 ரூபா தரேன் வாங்க மாட்டேன் அப்படின்னு. நினச்சிட்டு இதை பூரா நான் எடுத்துருக்கலாம்ல, நான் பார்த்தேன். நினச்சிருந்தா 5 லட்சத்தை எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல, அப்பயும் வாங்கலை, இந்த ரூபாயாவது வாங்கிக்க 50 ரூபானாலும் கேட்கும்போது அவன் சொன்ன வார்த்தை என்னென்னா, நேர்மைக்கு நான் எப்பயும் பரிசு வாங்குறது இல்லை. நான் ஏழ்மையிலையும் நேர்மை இருக்கணும் பார்த்துங்க, ஏழையிலும் ஒரு நேர்மை இருக்கணும் பார்த்துங்க. இது சில நேரங்கள் நீங்கள் கூட கேட்டுக்கலாம், ஆட்டோக்கார் நகையை வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் கொண்டு வந்து கொடுக்குறவங்களாம் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. அப்படி இருக்க கண்டு தான் இந்த குளுமையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த புல் வளருது பார்த்து, இந்த காற்று அடிக்குது, இவங்க இருக்கனால தான். இது எல்லாரும் நேர்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே ஒரு பதிவில் ஒரு இதை சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு இந்த உலகம் எவ்வளோ மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளை தனியாக வாழ முடியலை, அநியாயம் அக்கிரமம் நிறைய நடக்குது அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய நண்பர் வந்து எஸ்ஐயாக இருக்காப்புல, அமல்ராஜன். அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், இல்லை இந்த உலகம் நல்லா தான் இருக்குது அப்படின்னாரு. எதை வச்சு சொல்கிறீங்கன்னு, ஒவ்வொரு மனிதனும் தான் நினைக்கிற பிரகாரம் வாழ நினச்சா ஒருத்தையும் கூட உருப்படியாக வாழ முடியாது, அவ்வளோ மோசமான நிலைமையில் வந்துடும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போடணும்னு நான் பார்த்தேன்.
அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்தணும்னு நினச்சிட்டா ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போய் பின்னாலேயே போயிட்டே இருக்கணும், வாட்ச் பண்ணிகிட்டே தெரியணும் அவங்க. இது இப்படி இருக்கா? இப்போ அந்த சூழ்நிலை இன்னும் உருவாகலை பார்த்து. அப்போ எல்லோரும் எப்படி இருக்காங்க? நியாயமாக தான் நடக்கிறாங்க. இன்னும் இதில் இன்னொரு ஞாபகம் வர்றது என்னன்னு கேட்டால், மனசாட்சியே இருக்காதா, குண்டு போடுறாங்க, ஒரு மனசாட்சியே இருக்காதாங்கிறது நிறைய பேருக்கு ஒரு இது இருக்கும் பார்த்து. இந்த பச்சை பிள்ளைகளாம் சாகுதுங்க, அதில் வயசானவங்க சாகுறாங்க. ஒரு வீட்டுக்கு போக முடியாத ஒரு புருஷன் அங்கனக்குள்ளே நிற்பான், செத்து போயிடுவான். வீட்டில் அனாதை வருவார் வருவான்னு பார்ப்பா, செத்து கிடப்பாங்க. ஏன் அவனுக்கு குண்டு போடுறவனுக்கு மனசாட்சி இருக்காதா அப்படின்னா இருக்காது, இருக்காது. மனசாட்சி இருந்தால் உங்களுக்கு குத்துமே. அப்போ எதில் அவன் அந்த குண்டு போடுறாங்க அப்படின்னு கேட்டோம்னா உள்ளத்தில் தான் இருந்து போடுறான். இது ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க இந்த விஷயம். மனசுலேருந்து அவன் செய்ய முடியாது ஒரு தவறை, ஏன்னா மனசாட்சி குத்திக்கிட்டே இருக்கும். அது மனம் கடந்த உள்ளத்தில் போய் அவனை டியூன் பண்ணி விட்டால் போதும், அதை செஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்போ உள்ளம் கடந்து போனீங்கன்னா உள் தூண்டுதல்னு ஒன்று இருக்குது. அந்த உள் தூண்டுதல் தாண்டினீங்கன்னா உள் உணர்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த உள் உணர்வு தான் நம்மளாக இருக்கும், அது கடவுளாக இருக்குது, அது ஞானமாக இருக்குது, அது இறைத்தன்மையாக இருக்குது, இயற்கையாக இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம போகணும் பார்த்தோம். இதெல்லாம் கடந்து போகணும் கொஞ்சம் கொஞ்சமாக, ஒவ்வொரு படிநிலை தான் பார்த்தோம். முடியுமா அப்படின்னா எல்லாருக்கும் சாத்தியம் உண்டு. ஒரு புத்தன் அடையும் போது ஏன் நம்மளால் அடைய முடியாது? ஒரு மகாவீரர் அடையும் போது ஏன் நம்மளால் அடைய முடியாது? ஒரு லாவோசு அடையும் போது ஏன் நம்மளால் அடைய முடியாது? ஒரு சுவாங் டச் அடையும் போது ஏன் நம்மளால் அடைய முடியாது? ஏன் அவங்களாம் தனியாக பிறந்தாங்களா? நம்மளோட வேறு மாதிரி பிறந்தாங்களா? இல்லை இயற்கை அப்படியே வந்து கொட்டி ஒரு மாம்பழம் பத்த மாதிரி வந்தாங்களா? நம்மளை மாதிரி தான் அந்த தாயும் பெற்றிருப்பா, நம்ம தாய் பெற்ற மாதிரி தான். நம்ம அதுக்கு மெனக்கடலை வந்தோம், சாப்பிட்டோம், ரெண்டு பிள்ளையை பெற்றோம், இறந்தோம். இதுக்கு இங்கே வரணும்னு அவசியம் இல்லை இந்த பூமிக்கு. இவ்வளோத்தையும் இறைவன் படைச்சிருக்கானே, யோசிச்சு பாருங்க, எதுக்காண்டி படைச்சாங்கிறீங்க? எல்லாத்தையும் படைச்சோன்னா இறைவனுக்கு திருப்தியே இல்லைப்பா, நிம்மதியே இல்லாமல் இருந்தானா. ஏதோ ஒரு நிறைவு குறையுதே, ஏதோ ஒரு குறையுதே குறையுதுன்னு பார்த்து கடைசியில் மனிதனை படைச்சான் பார்த்து. இதை படைப்பு எனக்கு பிடிக்காது, பரிணாமம் தான். படைப்பு எனக்கு பிடிக்காது. இறைவன் படைத்தான் மனிதன் அப்படின்னா தப்பு. படைப்புன்னா இந்த ட்ரம்மு, இந்த சேரு, இந்த சட்டை, இந்த ஸ்டாண்டெல்லாம் படைச்சது. பரிணாமத்தில் தான் நம்ம இருக்கோம். ஒரு புள்ளியிலேருந்து இவ்வளோ பெரிய பரிணாமம் நம்ம வந்திருக்கோம்னா பரிணாமம் தான் இது, படைப்பு கிடையாது. படைப்புனா பொருளாயிரும் பார்த்துக்கோங்க. ஆனால் வார்த்தைக்கு, இந்த நடைமுறை வார்த்தைக்கு படைப்புங்கிற வார்த்தையை சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த படைப்பை படைச்சிட்டு கடைசியில் திருப்தி இல்லாமல் இருந்துட்டு கடைசியில் மனிதனை படைக்கும் போது தான் திருப்தி ஆனான். இதை ரசிக்கிறதுக்கு ஒரு மனிதன் வரணும் அப்படின்ட்டு படைச்சவனே இதை ரசிக்க முடியாது. இறைவனால் கொடுக்க முடியாத ரெண்டே ரெண்டு தான் பார்த்துக்கோ. எல்லாத்தையும் அவனால் கொடுக்க முடியும். நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்குறதுக்கு இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், கடவுள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கான், கொடுத்துட்டு தான் இருக்கான் இப்போ வரைக்கும். ஆனால் ரெண்டே ரெண்டு நாள் இறைவனால் திருப்பி கொடுக்க முடியாத ரெண்டே ரெண்டு விஷயம் இருக்குது பார்த்துக்கோ. நன்றியும் ஒன்று நன்றி, இன்னொன்று அன்பு. பார்த்தோம் உங்கள்கிட்ட ரொம்ப விரும்பி கேட்குற ரெண்டே ரெண்டு தான் இறைவன் கேட்குறான். அன்பு செலுத்துங்க எல்லார் மேலேயும், நன்றியாக இருங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு. இது எப்பப்போ செய்கிறோம் நம்ம, எப்பெல்லாம் செஞ்சிட்ருக்கோம் நம்ம? சொல்லும் போது வேணால் இந்த நேரத்தில் கூட உங்களை அந்த இடத்த கூட ஃபுல் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் கூட மனசார சொல்லுங்கள், இந்த பூமிக்கு நன்றி. தாங்கிட்டு இருக்கே, யோசிச்சு பாருங்க, கவுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுது. வாழ்க்கை பூரா நன்றி சொல்லலாம். கொரோனாவில் தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் நம்மளை, செகண்டு தூக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். நம்மளை வாழ வச்சுருக்கானே, அப்போ கடவுளுக்கு நம்ம ரொம்ப பிடிக்கும்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு நம்மளை, அதனால தான் வாழ வச்சிட்ருக்கான் மொத்தம். அதனால் நன்றி சொல்கிறதும் அன்பு செலுத்துறதும் இறைவனால் கூட கொடுக்க முடியாது, நம்ம தான் கொடுக்கணும்.